TNPSC Group 4, Group 2, 2A எக்ஸாமுக்கு சிலபஸ் வைஸ் என்னென்ன லெசன்லாம் படிக்கணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யூனிட் 5 இந்திய ஆட்சியியல். இதில் இருக்க எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ண 35 லெசன் நீங்கள் படித்தாலே போதும். இதையே நம்ம ரெண்டு டைப்பாக பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த 35 லெசன் என்னென்னு பார்க்க போகிறோம். அடுத்தது சிலபஸ் வைஸ் கொடுத்துருக்க இந்த டாப்பிக்லாம் எந்தெந்த லெசனில் கவர் ஆக போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 35 லெசன் என்னென்னு பார்க்கலாம். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் தேசிய சின்னங்கள், இந்திய அரசமைப்பு சட்டம். சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும். செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் அரசியல் கட்சிகள். செவன்த்து செகண்ட் டேர்மில் மாநில அரசு, ஊடகமும் ஜனநாயகமும். செவன்த்து தேர்டு டேர்மில் பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. வீடியோ ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக தெரியும். எயித்தில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடியுரிமையும், மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும், நீதித்துறை. நைன்த்தில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள், அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள். நைன்த்தில் மொதல் 5 பாடங்களும். டென்த்தில் இந்திய அரசியல் அமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு. டென்த்தில் இந்த 3 லெசனும். லெவன்த்து பாலிட்டியில் அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 1, அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 2, மக்களாட்சி, அரசாங்கத்தின் வகைப்பாடுகள், பொது கருத்து மற்றும் கட்சி முறை, தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கங்கள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. அடுத்தது 12th polity, இந்திய அரசமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, தேச கட்டமைப்பின் வகைகள். இதில் மொத்தமாக 35 பாடங்களும் பார்த்துட்டோம். அடுத்தது சிலபஸ் வைஸ் கொடுத்துருக்க டாபிக் எல்லாம் எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய அரசியல் அமைப்பு. இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்திய அரசமைப்பு சட்டம் சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மு, இந்திய அரசியல் அமைப்பு 10th first lesson, இந்திய அரசமைப்பு 12th polity. அடுத்த டாபிக் அரசியலமைப்பின் முகவுரை. இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னு பார்ப்போம்.
அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 1, 11th polity, இந்திய அரசியலமைப்பு 10th. அடுத்தது அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், இந்திய அரசியலமைப்பு 10th, அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 2, 11th polity, இந்திய அரசமைப்பு 10th polity. அடுத்த டாபிக் வந்து ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகும்னா இந்திய அரசமைப்பு 12th polity, தேச கட்டமைப்பின் சவால்கள் 12th polity. அடுத்த டாபிக் குடியுரிமை, குடிமக்களும் குடியுரிமையும், இது வந்து 8th cover ஆகும். அடுத்தது இந்திய அரசமைப்பு 12th polity. அடுத்த டாபிக் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகும்னா அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 2, 11th polity, இந்திய அரசியலமைப்பு 10th, மனித உரிமைகள் 9th. அடுத்த டாபிக் வந்து ஒன்றிய நிர்வாகம், நடுவண் அரசு 10th, ஆட்சித்துறை 12th polity. அடுத்தது ஒன்றிய நாடாளுமன்றம். இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகும்னா நடுவண் அரசு 10th, சட்டமன்றம் 12th polity, இந்திய அரசமைப்பு 12th polity, அரசாங்கத்தின் வகைப்பாடுகள் 11th polity, அரசாங்கங்களின் வகைகள் 9th. அடுத்த டாபிக் வந்து மாநில நிர்வாகம். இது வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகும்னா மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது 8th, மாநில அரசு 10th, ஆட்சித்துறை 12th polity. அடுத்த டாபிக் வந்து மாநில சட்டமன்றம், மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது 8th, மாநில அரசு 10th, இந்திய அரசமைப்பு 12th polity, சட்டமன்றம் 12th polity. அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ். இந்த டாபிக் வந்து எதில் கவர் ஆகுதுன்னா உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும் 6th third term, உள்ளாட்சி அமைப்புகள் 9th, உள்ளாட்சி அரசாங்கங்கள் 11th polity. அடுத்த டாபிக் வந்து கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள். இது வந்து எதில் கவர் ஆகுதுன்னா இந்தியாவின் கூட்டாட்சி 12th polity, அரசாங்கத்தின் வகைப்பாடுகள் 11th polity, இந்திய அரசியலமைப்பு 10th. அடுத்தது தேர்தல். இது வந்து எதில் கவர் ஆகுதுன்னா அரசியல் கட்சிகள் 7th first term, தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் 9th, பொது கருத்து மற்றும் கட்சி முறை 11th, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி 11th, ஊடகமும் ஜனநாயகமும் 7th second term, தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் 11th.
அடுத்த டாபிக் வந்து இந்திய நீதி அமைப்புகள். இது வந்து எதில் கவர் ஆகுதுன்னா நடுவண் அரசு 10th, நீதித்துறை 8th, இந்திய நீதித்துறை 12th polity, மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது 8th, மாநில அரசு 10th. அடுத்தது சட்டத்தின் ஆட்சி, இந்திய நீதித்துறை 12th polity. அடுத்த டாபிக் வந்து பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை. இந்த டாபிக் வந்து புக்கில் இருக்காது, நோட்ஸ் வந்து நம்ம சேனல்லே கொடுப்போம். அடுத்தது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். இது வந்து எதில் கவர் ஆகும்னா பெண்கள் மேம்பாடு, இது 7th third டேர்மில் இருக்குது. அடுத்தது நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள். இது வந்து எதில் கவர் ஆகும்னா சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. இது வந்து 7th third term. அடுத்த டாபிக் வந்து மனித உரிமைகள் சாசனம். இது வந்து எதில் கவர் ஆகும்னா மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் 8th, மனித உரிமைகள் 9th. இதுவரையும் சிலபஸ் வைஸ் எந்தெந்த டாபிக்லாம் எந்தெந்த லெசனில் கவர் ஆகும்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இனிமேல் சிலபஸ் வைஸ் இருக்க டாபிக் எல்லாமே நம்ம சேனலில் பார்ப்போம்.